வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்றைக்கி மும்பையில் அம்பானி வீட்டு திருமணம், அதையும் தாண்டி பரபரப்பு. எம்எல்ஏக்கள்லாம் வந்து இன்றைக்கி வந்து நட்சத்திர ஹோட்டலில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். எதுக்குங்க நட்சத்திர ஹோட்டலில் தங்க வைக்கிறதுக்கு? அவங்களே கல்யாணத்துக்கு போவாங்களான்னா அதையும் தாண்டி சிவசேனா உத்தவ் தாக்கரே மட்டும் அவங்க எம்எல்ஏக்களை ஒரு இடத்துக்கு வர சொல்லிட்டார். சரி, என்ன பிரச்சனை? MLC தேர்தல். ஏன்னா இன்னும் ரெண்டு மூணு மாதத்தில் வந்து சட்டமன்ற தேர்தல் நடக்கும்போது MLC பதவியை பிடிக்க இப்போவே போட்டா போட்டி. மொத்தம் பதினோரு சீட்டுக்கு பன்னெண்டு பேர் நிற்கிறாங்க. அதான் சிக்கல். ஏற்கனவே இந்தியா கூட்டணி போன தடவை முப்பத்தோரு சீட்டு அடித்து பிஜேபிக்கு ஒரு பெரிய ஒரு டஃப் கொடுத்துட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு இருபத்தி மூணு பேர் ஒரு எம்எல்சியை தேர்ந்தெடுக்கணும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு பேர் வந்து மக்களவையில் நின்றுட்டாங்க. மக்களவையில் நின்று எம்பி ஆகிட்டாங்க. ரெண்டு பேர் தகுதி நீக்கம் பண்ணிட்டாங்க. இன்னும் ரெண்டு பேர் கட்சி தாவி போயிட்டாங்க. அதனால் இந்த தேர்தல் நடக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி பிஜேபி அவங்க வந்து ஒரு அஞ்சு சீட்டு அஞ்சு பேரை நிற்க வச்சுருக்காங்க. ஷிண்டே இவங்கெல்லாம் மோதுறாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிஜேபி கூட்டணி, அந்த கூட்டணி ஒரு அஞ்சு இடத்துல ஒம்பது இடத்துல அவங்களால ஜெயிக்க முடியும் அவங்கள்ட்ட இருக்க எண்ணிக்கையின் அடிப்படையில். ஏன்னா சட்டசபையில் இரநூத்தி எண்பத்தெட்டுலேருந்து இப்போ எல்லோரும் நிறைய பேர் வந்து எம்பி ஆனதுனால இரநூத்தி எழுபத்தி நாலாக ஆயிடுச்சு. பிஜேபிக்கு பிஜேபி கூட்டணிக்கு இப்போ உள்ள பலம் நூற்றி பதினொன்று. இன்னொரு நாலு சீட்டு தேவை. அவங்க இன்னொரு ப ஒரு வே வேட்பாளர், அதாவது பத்தாவது ஆளை போடுறதுக்கு இன்னும் நாலு சீட்டு தேவை. அந்த நாலு சீட்டை யார் எடுக்க போகிறா அப்படிங்கும் போது இப்போ லேட்டஸ்ட்டாக கிடைச்ச தகவல் இல்லைங்க, காங்கிரஸில் ஒரு நாலு பேர் அதிருப்தியாக இருக்காங்க, அவங்களுக்கு சீட்டு கிடைக்குமா இல்லையான்னு தெரியல. எதுக்கு? வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு. அதனால் அவங்க அணிமாற சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள். என்னென்னா, அடுத்த சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு நீங்கள் சீட்டு கொடுத்தீங்கன்னா இப்போ நாங்கள் காங்கிரஸுக்கோ ஷிண்டேக்கோ பிஜேபிக்கோ ஓட்டு போடுவோம். எது அந்தந்த கட்சியில் இருக்கவங்க இல்லைன்னா ஓட்டு போட மாட்டாங்கனால எல்லா கட்சிக்கும் பிரச்சனை. இல்லை, நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் காங்கிரஸ் பரவாயில்ல போனால் போகுதுன்னு விட்டுருவாங்கங்கிற நிலைமையில் தான் இருக்குது. ஏன்னா அந்த நாலு பேருக்கும் மறுபடியும் அந்த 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 நாலு பேருக்கும் மறுபடியும் நம்ம சீட்டு கொடுத்து அவங்க ஜெயிக்காத போது சட்டமன்றம் தான் முக்கியம், எம்எல்சியை விட்டுறலாம் அப்படிங்கிற முடிவு இப்போ காங்கிரஸ் எடுத்திருக்க மாதிரி தெரியுது. அவங்க வேகம் எடுக்கலை. ஏன்னா என்சிபி, காங்கிரஸ், பிஜேபி, அப்புறம் நம்ம ஷிண்டே, அஜித் பவார் எல்லாரும் அவங்க ஒவ்வொரு நட்சத்திர ஹோட்டலில் போய் அவங்க எம்எல்ஏக்களை தங்க வச்சுட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பரபரப்பே இல்லாமல் இருக்கிறது பார்த்தா உத்தவ் தான். இதிலிருந்து ஒன்று புரியுது, அதாவது எம்எல்ஏக்களை அடைச்சி வைக்கிற நிலைமையில் இன்றைக்கி உத்தவ் இல்லை. எல்லாம் அவங்க எம்எல்ஏக்கள் போக மாட்டாங்கன்னா ஒரு ஒரு நம்பி எல்லாம் ஏற்கனவே நிறைய போயிட்டாங்களே. இன்னொன்று, அடுத்து நம்ம தான் வருவோம் அப்படின்னு உத்தவ் கட்சிக்கு ஒரு நம்பிக்கை இருப்பதால் அந்த எம்எல்ஏக்கள் அணி மாறலை. அது நம்ம புரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ என்ன நடக்கும் அப்படின்னு கேட்கும்போது இன்றைக்கி இந்த MLC அப்படிங்கிறது ஏன் முக்கியம் அப்படிங்கிறத தாண்டி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு நடக்கக்கூடிய தேர்தலில் ஷிண்டே அஜித் பவார் தரப்புக்கு இது ஒரு நெருக்கடி. ஏன்னா யாராவது அங்கேருந்து ஒரு ரெண்டு மூணு பேர் போயிட்டா என்னங்க உங்கள் ஆளுங்களை கூட நீங்கள் ஒழுங்காக வைக்க தெரிலங்கிற மாதிரி பிஜேபி பிரச்சனை பண்ணும். அதனால் ஷிண்டே என்ன பண்ணுறாரு, வெளியில் நம்ம மும்பையில் கேட்கும்போது முழுக்க முழுக்க அவர் அப்படியே கொண்டு வந்து வச்சுட்டார், ஒருத்தர் கூட அணி மாறுவதற்கான வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் தகவல் இன்னைக்கு. காங்கிரஸ் நம்ம சொன்ன மாதிரி அசால்ட்டாக இருக்காங்க. அதனால் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நம்ம பொறுத்த கேள்விப்பட்ட வரைக்கும் பத்தில் பன்னெண்டில் பத்து வந்து இந்தியா பிஜேபி போயிடும், ரெண்டு வந்து எப்பயும் போல் இந்தியா கூட்டணிக்கு வரும். இதில் ஏற்கனவே சிவசேனா வந்து உத்தவ் தாக்கரே அவர் ரொம்ப நெருங்கிய நண்பரை நிறுத்தி வச்சிருக்காரு. அதனால் அவர் வந்து ஜெயிக்கிறது பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி காங்கிரஸ் ஒருத்தர் ரெண்டு பேரும் நிற்க வச்சிருக்காங்க, அதில் கண்டிப்பாக ஒருத்தர் ஜெயிச்சிருவாங்கிற அப்படிங்கிற மாதிரி தகவல். இன்னொன்று என்னென்னா, இன்னைக்கு மகாராஷ்டிரா அரசியல் எப்படி இருக்குது அப்படின்னா, உத்தவ் தாக்கரே, சரத்பவார், காங்கிரஸ் இந்த கூட்டணி ஜெயிக்கக்கூடிய கூட்டணி. ஏன்னா போன நாடாளுமன்ற தேர்தலில் பெரும் அளவுக்கு ஜெயிச்சிருக்காங்க. சரி, இங்கேயே தங்கிடலாம் அப்படின்னு பெரிய நிறைய பேர் நினைக்கிறதுனால இன்னைக்கு அந்த கூட்டணி பதட்டப்படாமல் இருக்குது. ஆனால் எங்கே யாருக்கு ப்ரெஷர்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாநிலத்தை ஆளக்கூடிய ஷிண்டே அவருடைய எம்எல்ஏக்கள் இருக்காங்க, அவர்களை போய் இன்னைக்கு வந்து நீங்கள் நட்சத்திர ஓட்டலை தங்க வைக்கிறது அவருக்கு ஒரு இறங்கு முகம்தான். ஏன்னா ஆளுங்கட்சி போலீஸ்லேருந்து எல்லாம் உங்கள்கிட்ட, நீங்கள் எதுக்கு போய் நட்சத்திர ஹோட்டல் தங்க வைக்கிறீங்க? எப்பயுமே பிஜேபி தான் அடுத்த ஆள்கிட்டருந்து ஆளை எடுக்கும். கரெக்டாக நான் பார்த்துருக்கோம். அது மணிப்பூராக இருந்தாலும் சரி, எல்லா ஊர்லேயும். சமீபத்தில் நடந்த ராஜ்யசபாவில் கூட அகிலேஷ் யாதவ்கிட்டருந்து ஆள் எடுத்தாங்க, பீகாரில் ஆள் எடுத்தாங்க, ஏகப்பட்ட இடத்துல ஆள் எடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு பெரிய திருப்பமாக பிஜேபி அதனுடைய எம்எல்ஏக்களை நட்சத்திர ஹோட்டலில் தங்க வைக்க வேண்டிய நிலைமை. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், என்னங்க பாரத் மாதா கி ஜெய், நீங்கள் தான் வந்து நாட்டை காக்க வல்லவர் மோடிஜி மோடிஜி நீங்கள், அப்போ உங்கள் எம்எல்ஏக்களே அடைச்சி வைக்க வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா அவங்களுக்கு என்ன பயன்னா, எம்எல்ஏக்கள் மாற்றி ஓட்டு போட்டாங்கன்னா ஏற்கனவே நூற்றி பதினொன்று, அதில் ஒரு நாலஞ்சு பேர் இந்த பக்கம் வந்துட்டாங்கன்னா சிக்கலாக போயிடும். அதனால் இன்றைக்கி இருக்க சூழ்நிலை டென்ஷன் ஏறி இருக்கிறது ஷிண்டே அவர்களுக்கும் அஜித் பவார் அவர்களுக்கும் பிஜேபிக்கும் தான். கவலை இல்லாமல் இருக்கிற இந்த மூணு பேர் போனாலும் பிரச்சனை இல்லைங்கிற அளவுக்கு. அதான் நம்ம கேட்டோம், என்னங்க போயிட்டாங்கன்னா போட்டால் பிரச்சனை இல்லை, அந்த நாலு பேருக்கு ஓட்டு எம்எல்ஏ சீட் கொடுக்க வேற ஆள் நிறுத்தி வைப்போம். அதனால் யாரையும் அடிபணிக்கக்கூடிய நிலைமையில் இன்றைக்கி காங்கிரஸ் இல்லை. ஏன்னா நிறைய பேர் அங்கேருந்து காங்கிரஸ் தலைவரை தொடர்பு கொள்ள முயற்சித்தாங்களா ராகுல் காந்தி, அவர் சொன்ன பதில் போடுறவங்க போட்டு இல்லை விட்டுருங்கன்ட்டாராம். அதனால் இன்றைக்கி வந்து பிஜேபி பத்து சீட்டு ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டு சீட்டு மட்டும்தான் காங்கிரஸ், அதாவது இந்தியா கூட்டணி. ஏன்னா இதை பார்த்து சில பேர் சாயங்காலம் ரிசல்ட் வந்த உடனே கட்சி மாற்றி மாறி வாக்களித்தார்கள், என்டிஏ முந்தியதுன்னா சொல்லிக்க வேண்டியதுதான். எம்எல்ஏக்கள் ஓட்டு போட்டு முந்தினா எப்படி முந்துங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இதையும் தாண்டி பிஜேபி வந்து கரெக்டாக ஒம்பது சீட்டு மட்டும் ஜெயிச்சு இந்தியா கூட்டணி மூணு ஜெயிச்சிட்டாங்கன்னா மொத்தமாக முடிஞ்சுது. உள்ளுக்குள்ளே அந்த அளவுக்கு சண்டை நடக்கும். அதனால தான் இது முக்கியமான நியூஸாக நம்ம பேசுகிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.